இந்த பதிவு யாருக்குன்னா என் மகன் சிக்காக்கு தான். அடே சிக்கா, சிக்கா மகனே, பெத்தாதான் பிள்ளையாடா, உன்னை நான் மகன்ட்டு என்னைக்கே நான் ஏற்றுக்கிட்டேன்டா, சரியா? சின்ன மருமக பெரிய மருமகன்ட்டு நான் பேசி தான் ஆரம்பிச்சிருக்கேன், சரியா? யாரையுமே யாரையும் வேண்டா விருப்பமா நான், ஏன்னா நான் ஒரு மாமியா, நான் ஒரு அம்மா, அதனால் வந்து பெரிய மருமக சின்ன மருமகன் தான் சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். அது உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணீங்களோ அது உங்களுக்கு தான் தெரியும், சரியா? அதனால் நான் வந்து எல்லாரையுமே வெறுக்கக்கூடாது. ஏன்னா நீ என்ன 16 வயசு குமரன் நினப்பா? ஏப்பா 16 வயசு குமரன் நினப்பான்னு கேட்குறேன், சொல்லு. 16 வயசு குமரன் நினப்பா? உடல் ரீதியாக எவ்வளோ எவ்வளோ நோய் வந்தாலும் பரவாயில்ல, அந்த சுகருண்டு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, சுகருண்டு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது வந்துட்டாலே நம்ம முகம்லாம் மாறிடும், நம்ம அளவெல்லாம் குறைஞ்சிரும், சரியா? திடீர்னு பல்லெல்லாம் வலிக்கும், உடம்புல மயக்கம் வரும், இப்படி பல பிரச்சனைகள். சுகரில் மட்டும் தப்பிக்கிறவங்க வந்து நிம்மதியாக இருக்கணும், ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடாது, ஜாலியாக இருக்கணும். கொஞ்சம் கவலைப்பட்டாலும் அப்படியே படுக்க போட்டுரும். அப்படி இருக்க நோய்களை நம்ம வச்சு செமந்துக்கிட்டு இருக்கிறோமே, நீ எப்படி இருக்கணும் சொல்லு? நீ எப்படி இருக்கிறோனோ? ஆ சரி, இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று இழுத்து இழுத்துக்கிட்டு இருக்கா, அது என்னமோ நடக்கட்டும், சரியா? ஆ நீ என்னத்துக்கு அந்த பிள்ளைய போய் அசிங்க அசிங்கமாக பேசுகிற? இது ஃபஸ்ட்டு லாஸ்ட்டுமா வச்சுக்கோ மகனே, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டுமா வச்சுக்கோ. இனிமே வாழ்கிறதான் உனக்கு வாழ்க்கை. இவ்வளோ நாள் வாழ்கிறதெல்லாம் வாழ்க்கை கிடையாது, சரியா? அவ பாப்பாளா இவ பாப்பாளா அப்படின்ட்டுலாம் நினைக்காத, சரியா? நீ வந்து என்ன செய்கிற உனக்கு தெரியும், நல்லது கெட்டது தெரியாதெல்லாம் கிடையாது. பார்த்து பத்திரமா பேசு, யாரையும் பகச்சுக்கிறாத. ஏன்னா என்ன செய்கிற, திடீர்னு என்ன பண்ணுற, விடிய காலையில் எந்திரிச்சு அவன் ஏதோ ஒரு சோகத்தில் யோசனையில் உட்காந்துருப்பாங்கன்னு வச்சுக்கோ. வீட்டில் யாருமே அப்படி தான் இருப்பாங்க, யோசித்துக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. உடனே இது ஒரு தப்பு, இது ஒரு குத்தம்னு சொல்லிட்டு ஓடிடுற. உனக்கு பக்கத்தில் இருக்குன்ட்டு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு ஓடிடுற. சரி, பொம்பளை நினச்சா என்ன செய்வாங்க? பொம்பளைக்கு யோசனை வரத்தனை செய்யும். இவர் என்னடா எப்போ பார்த்தாலும் விசுக்கு விசுக்குன்னு ஓடிடுறாரு, விசுக்கு விசுக்குன்னு இங்கிட்டு வர்றாரு, விசுக்கு விசுக்குன்னு அங்கிட்டு போகிறாரு. ஒரு சந்தோஷமாக கூட என் பேரன் பிள்ளைகளை பார்த்துட்டு வரேன்னு போகிறது அது வேற.
இங்கே வந்து ஏதாவது சின்ன சண்டை வந்துச்சுன்னா திட்டு ஓடி போயிடுற. அப்போ எங்களுக்கெல்லாம் ஓட வீடு இல்லை வாசல் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்படிலாம் நினைக்காதப்பா, நினைக்காத. இனிமேல் தான் நீ சந்தோஷமாக வாழணும், நேரத்துக்கு சாப்பிடணும். நீ ரெண்டு நேரம் சாப்பிடாம இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சு மலை உடச்ச பறிச்சேன்னு வச்சுக்கோவேன், படுத்துருவ படுத்துருவ. நீ எப்படித்தான் ஊண்டி ஊண்டி எந்திரிச்சு சிரிச்சு சிரிச்சு பேசினாலும் அந்த முகரை காட்டிரும். சரியா? சரி, இன்னொன்று நான் கேட்குறேன், கோவிச்சுக்கிறாத. 6 வருஷ காலமாக அந்த பிள்ளைங்க ஹாஸ்டலில் படிக்குதுங்க. சரியா? ஹாஸ்டலில் படிச்சுக்கிட்டு இருக்குங்க. நீ வந்து என் பேரனை பார்க்க போகிறேன்னு ஓடுற. நீ என்னைக்குனாலும் ஒரு நாளாதும் நான் போய் பார்த்துட்டு வரேன்னு நீ மட்டும் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்திருக்கியா? இல்லை சொல்லாமல் தான் அந்த பிள்ளைங்களை போய் பார்த்துருக்கியா? இளையவன்ட்ட தான் நல்லா பேசுவேல, இந்த இளைய பையன்ட்ட நல்லா பேசுவேல. இப்போ இது என்னைக்கு நாள் போய் பார்த்துட்டு வந்திருக்கியா? அதை பற்றி அவள் என்னைக்கு நாள் கேட்டிருக்காளா? என்னதான் இருக்கட்டும், ஓம் பேரம் பிள்ளைங்கன்னு சொல்லிட்டு தானே விசுக்கு விசுக்குன்னு ஓடி போய் பார்த்துட்டு வரா. அவள் அதை கூட வந்து சரி நம்ம சேர்ந்து தானே போகிறோம் வர்றோம் அந்த மாதிரி இருக்கா. அவள் கட்டின புருஷன் எத்தனை தான் இருந்தாலும் அவ பிள்ளைய போய் பார்க்குறான். கட்டின புருஷனாக இருக்க போய் தானே போய் பார்க்குறான், பெத்த பிள்ளைகளா இருக்க போய் தானே ஓடி போய் பார்க்குறான். நீ அதெல்லாம் யோசிக்க மாட்டியா? நாளைக்கு அதெல்லாம் அவள் யோசிச்சாண்டா நமக்கு தாண்டா பிரச்சனை, நமக்கு தான் கஷ்டம். உன்னைய விட மாட்டானா? உன்னைய என்றைக்குமே விடுற மாதிரிலாம் ஐடியா கிடையாது. இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைகளா இருக்க போய் தானே பார்க்குறாங்க வைக்கிறான், அவன் போய் பார்க்குறான் அப்படின்ட்டு. இவளோட முடிவு எப்படி தெரியுமா? எடுத்த முடிவு தான், அதை விட்டு எதுவுமே மாற மாட்டா. நீ வந்து உன் கூட வந்துட்டாளா, நீ சாகம் தட்டிக்கும் கட்டமும் தட்டிக்கும் உன் கூட தான் இருப்பா. நீ நினைக்கிற மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு நீ ஓடி ஓடி போயிடுற. இந்த பிள்ளை போய்கிட்டா இருக்கு, எங்கே போகுது? போனால் எங்கேயாவது பிள்ளைகளை பார்க்க உன்னை கூட்டிகிட்டு போகுது. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பர்சனலாக ஏதோ ஏதோ நடக்குது. அதனால் வந்து பார்த்து பத்திரமா இருங்கப்பா, கவனமாக இருங்க. இனிமே தான் நம்ம வயசான காலத்தில் தான் நம்ம நல்லபடியாக வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். இனிமே படக்குன்னு படுத்துட்டோம்டா யார் பாப்பா சொல்லு, யார் பாப்பா? இப்போ அங்கே போகிற அங்கே போகிற எப்பயும் நடக்கிறதுண்ணே. ஏய் நீ அங்கே போனால் அங்கே போ, இங்கே வராத. ஏய் இங்கிட்டு போனால் இங்கே, அங்கே போனால் இங்கே வராத அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்பயும் நடக்கிறது தானே. நீ அதை கேட்டு எங்கேயும் போகாமல் இருக்கிறியா? அவ வாட்டு கத்திக்கிட்டு இருக்கட்டும்னு சொல்லிட்டு நீ இங்கே போகிற போது போகிற, அங்கே போகும்போது போகிற. இதில் ஏன் பொது வலைத்தளத்தில் அசிங்க அசிங்கமாக கெட்ட கெட்ட பேச்சாக பேசாத, கெட்ட கெட்ட பேச்சாக பேசாத. இதில் 4 நாலு அல்லக்கைகள் நொல்லக்கைகள், அவளை விட்டுரு இவளை விட்டுரு அப்படின்றது தெராசில் போட்டு நிறுத்தம்னா எல்லாம் சரியாக தான் இருக்கும். சரியா? தெராசில் போட்டு நிறுத்தம்னா எல்லாம் சரியாக தான் இருக்கும். அது உன்னுடைய பிரியம். அது என்னப்பா, அதை பெர்சனலாக வந்து நாங்கள் சொல்லக்கூடாது. நீ என்னதான் அவளுக்கு பாட்டு கத்திக்கிட்டே இருக்கட்டுமே, எங்கிட்டும் கத்திக்கிட்டே இருக்கட்டும். போகிற சொல்லிக்கு போய்த்தானே ஆகிறா. உன் பேரன் பிள்ளைய பார்க்காம இருக்கியா? இல்லை போகாமே இருக்க போறியா? அதெல்லாம் கிடையாது. இனிமேல் உடம்புல தெம்பு இல்லைப்பா. நீ எப்படி தான் முக்கி முக்கி எடுத்தாலும் தெம்பு வராதுப்பா. சரியா? நேரத்துக்கு எங்கே சாப்பிட்றோமோ சாப்பிட்டுட்டு, பேசுகிறத பேசிட்டு, வீடியோ போடுறத போட்டு, லைவை போடுறத போட்டுட்டு சந்தோஷமாக போடு. எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவும் வெறும் பிரச்சனையுமா கொண்டு போகாத. யார் என்ன சொல்கிறாங்கன்னு கருத்தை கேளு, விவரமாக கேளு. என்ன சொல்கிறாங்க, இதனால என்ன நடக்க போகுது, என்ன வேறு என்ன சொன்னாலும் நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சுப்பா. உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. இனிமேல் இவங்களை அண்டித்தான் நம்ம.